பொள்ளாச்சியிலேருந்து இருபது கிலோமீட்டர் தூரத்தில் Devampadivalasu கிராமத்தில் இரண்டு வருஷத்துக்கு ஒரு முறை காட்டுக்கோயிலுக்கு ஊர்கோயிலிருந்து தாரத்தம்பட்டியோட பன்னி கூட்டிகிட்டு போவாங்க. அதை பன்னின்னு கூட சொல்கிறதில்ல, அவங்க கொம்பன்னு சொல்கிறாங்க. இந்த கொம்பனுக்கு பேர் கருமன். இந்த கருமன் கொம்பன் இங்கேருந்து தாரத்தம்பட்டை மூலங்க கிளம்பி போக போகுது. அதுக்கு முன்னாடி மாலை மரியாதையெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணுறாங்க, பூ வைக்கிறாங்க, பொட்டு வைக்கிறாங்க. அங்கே இருக்கிற ஊர் கோயிலிருந்து சாமியோட ஆசீர்வாதத்தோட இந்த காட்டுக்கோயிலுக்கு போகக்கூடிய இந்த கருமனை கூட்டிகிட்டு போகிறதுக்கு தயாராக இருக்காங்க. மேலதாளங்கள் முழங்க ஊர் மக்கள் எல்லாம் கூடி இருக்கும்போது அதுக்கு சாமி கும்பிட்றதுக்காக இப்போ தேங்காய் உடைக்கிறாங்க. இது முடித்த முன்னாடி இங்கிருந்து காட்டுக்கோயில் ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துக்கு ஊர் மக்கள் எல்லாம் சாமி வந்து ஆட்டம் போட்டதோட இங்கேருந்து போக போகுது. ஊரை கடந்து போகும்போது ஊரில் இருக்கிறவங்க அவங்கவுங்க வீட்டுக்கு முன்னாடி அந்த கொம்பனை நிற்க வச்சு அதுக்கு ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி தண்ணி ஊற்றி வணங்குவாங்க. ஊர் மக்கள்லாம் சந்தோஷத்தோடு ஆடுறாங்க. இப்போ பார்க்குறீங்களா, இவர் தான் அந்த பன்னியை குத்த போகிறவர். அந்த காட்டு கோயிலில் கொண்டு போய் சாமி கும்பிட்டு பன்னியை குத்தி சாகடித்து அந்த சாமிக்கு படையெல்லாம் போடுவாங்க. ஊர் மக்கள்லாம் சந்தோஷமாக அதை கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே இருக்க நம்மளுக்கு எல்லாத்துக்கும் இறுதி ஊர்வலம் இறந்த பின்னாடி தான் நடக்கும். ஆனால் உயிரோட இந்த பன்னிக்கு இறுதி ஊர்வலம் நடந்துகிட்ருக்கு. இதாப்பா வழி, நீ போகக்கூடிய வழின்னு சொல்லி காமிக்கிறதுக்காக தண்ணி ஊற்றி அந்த கொம்பனுக்கு வழி காமிக்கிறாங்க. அந்த வழியிலேயே போய்கிட்டே இருக்குது. போகிற வழியில் இருக்கிற மக்கள் கூட்டத்தோடு சேர்ந்து காட்டுக்கோயிலுக்கு போய் சேர்ந்தாச்சு.
Village
காட்டுக்கோயிலில் ஊர் மக்கள் எல்லோரும் சந்தோஷமாக தயாராக இருக்கிறாங்க.
எல்லாரும் பாத்தீங்கன்னா செல்போனை எடுத்து Village Nature யூடியூப் சேனல் பதிவு பண்ணீங்கன்னா பொன்னர்
மக்கள் ஆர்வத்தோடு சுற்றி சுற்றி வர்றாங்க. அங்கே இருக்கிற மைக்கில் எத்தனை தான் உட்கார உட்காருன்னு சொன்னாலும் யாரும் உட்காராமல் அதை பார்க்கணுங்கிற ஆர்வத்தோடு மக்கள் சுற்றி நிற்கிற சமயத்தில் பன்னி அங்கே பன்னின்னு சொன்னால் கூட அவங்க கோவிச்சுக்கிறாங்க. அந்த கொம்பனை படுக்க வச்சு கை காலெல்லாம் கட்டி சுற்றி வர மக்கள்லாம் பிடிச்சி உட்கார வச்சுட்டு ஓங்கி ஒரே குத்து குத்தி கத்தியில் அறுத்த மாதிரி அறுத்துட்றாங்க. அதுலேருந்து வர ரத்தத்தை எடுத்து ஊர் மக்கள்லாம் பொட்டு வச்சு வழி விடுறாங்க.
பொன்னர் சங்கருக்காக.